ஆண்டவர் இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இன்றைய AndradaUnavu நிகழ்வில் நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்ட இறைவாக்கு மத்தேயு நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் முன் அறிவிப்பில் யோசேப்பை இறைவன் கருவியாக தேர்ந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். இறைவன் யோசேப்பை தேர்ந்து கொண்ட அந்த நிகழ்வு இறை திருவுளத்திற்கு மனிதர்களை இறைவன் தேர்ந்தெடுக்கிறார் என்ற முதல் செய்தியை மத்தேயு பதிவு செய்கிறார். எல்லா வல்லமையும் கொண்ட இறைவன் தானே அதை உருவாக்க அனைத்து வல்லமையும் கொண்டிருந்த போதிலும் மனிதர்களை கருவிகளாக தேர்ந்து கொண்டு தன் மகனுடைய பிறப்பிலே அவர்களை பங்காளிகளாக கருவிகளாக பயன்படுத்துகிறார் என்பதை மத்தேயு நற்செய்தி பதிவு செய்கிறது. கனவிலே வானதூதர் தோன்றி யோசேப்புக்கு இந்த செய்தியை அறிவிக்கிறார். மரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியால், எனவே நீர் அஞ்ச வேண்டாம் என்ற ஒரு வார்த்தை அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அச்சத்திலும் நடுக்கத்திலும் பல்வேறு கேள்வி எண்ணங்களிலும் சூழ்ந்திருந்த யோசேப்பினுடைய மனநிலையில் ஒரு தெளிவை கொண்டு வருவதற்காக இந்த ஒரு காட்சி நிகழ்கிறது. தெளிவோடு அதை புரிந்து கொள்ளக்கூடிய யோசேப்பு இறை திருவுளத்திற்கு பணிந்து ஏற்றுக்கொள்கிறார். எனவே அவர் நேர்மையாளராக, நம்பிக்கையின் அடையாளமாக, புதிய ஏற்பாட்டிலே நம்பிக்கையின் அடையாளமாக, ஆண்டவர் இயேசுவின் பிறப்பிலே மாபெரும் கருவியாக, அவருடைய வளர்ப்பு தந்தையாக பல பரிணாமங்களை அவர் பெறுகிறார். இந்த பாத்திரம், யோசேப்பு என்ற பாத்திரம், கிறிஸ்து பிறப்பினுடைய சூழ்நிலையை முற்றிலுமாக அறிந்தும் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்ற ஒரு அடிக்கோடிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சொல்லாடல் இருக்கிறது. மனம் திறந்து மனமுவந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே பல்வேறு சூழல்களில் இன்றைய சமூகத்திலும் குழந்தைகளை தாங்கள் பெற்றெடுக்காவிட்டாலும் ஏற்று வளர்க்கக்கூடிய தந்தையர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக, அடையாளமாக, ஒரு மாதிரியாக தன்னை அடையாளப்படுத்துகிறார் யோசேப்பு. யோசேப்பு என்ற கதாபாத்திரம் நாம் எத்தகைய பதிலை இறைவனுடைய அழைப்புக்கு, அவர் கொடுக்கின்ற குரலுக்கு செவிமடுக்கிறோம், ஆம் என சொல்கிறோமா, கலங்கி நிற்கின்றோமா, தெளிவு கிடைக்கிறதா என்ற பல கேள்விகளை நமக்கு முன்வைக்கிறது. இந்த யோசேப்பு பல தளங்களில் நமக்கு பாதுகாவலராகவும் முன்வைக்கப்படுகிறார். யோசேப்பு கல்விக்கு பாதுகாவலர், நல் மரணத்துக்கு பாதுகாவலர், கற்புக்கு பாதுகாவலர், தொழிலுக்கு பாதுகாவலர், உழைப்புக்கு பாதுகாவலர் என்று பலவற்றிற்கு அவர் பாதுகாவலராக இருக்கிறார். ஒரு ஒட்டுமொத்த மனித வாழ்விலும் நம் பல்வேறு நிலைகளை கடந்து வருகின்ற போது நம்முடைய தொழில் சார்ந்த, தனிப்பட்ட வாழ்வு சார்ந்த, சமூகம் சார்ந்த, அறநெறி சூழல் சார்ந்த அனைத்திலும் யோசேப்பு அடையாளப்படுத்தப்படுகிறார் நீதிமானாக, நேர்மையாளராக. காரணம், இறை திருவுளத்திற்கு தன்னை பணிந்து முழுமையாக அர்ப்பணித்து ஆம் என்ற அவருடைய குரல் உள்ளத்திலே வெளிப்பட்டதனால் இறை திருவுளம் நம்மையும் ஒரு கருவியாக சமூக மாற்றத்திற்கும் தனி மனித மாற்றத்திற்கும் அறநெறி வாழ்வுக்கும் நம்மை அடையாளப்படுத்த விரும்புகிறது. நாம் கடவுளின் குரலுக்கு செவிமடுக்கிறோமா? இறை திருவுளத்திற்கு நம்மையே கையளிக்க முன்வருகிறோமா என்ற பல சிந்தனைகளை இன்றைய இறை உணவு நமக்கு தருகிறது. பதற்றம் சூழலில் இறை திருவுளத்தை அறியக்கூடியவர்களாக, இறைவனை முழுமையாக பற்றி கொள்ளக்கூடியவர்களாக, இறை வார்த்தையை எடுத்து வருகின்ற தூதர்களை, நம்பிக்கையாளர்களை, பணியாளர்களை இறுக பற்றி கொள்ளவும் நம்பிக்கை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறோமா என்ற ஒரு சுய ஆய்வையும் இன்றைய நற்செய்தி, இன்றைய வாசகம் நமக்கு முன்வைக்கிறது. எனவே இந்த நாள் யோசேப்பினுடைய வாழ்வை, அந்த கதாபாத்திரத்தை ஆழமாக சிந்திக்கின்ற நாம், நாமும் இறை திருவுளத்திற்கு முழுமையாக ஒத்துழைக்கக்கூடியவர்களாக, குரலுக்கு செவிமடுக்கக்கூடியவர்களாக, அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக மாற நாம் தொடர்ந்து இந்த இறை சிந்தனையிலே ஆழப்படுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.